நம்ம இந்தியாவுக்கு எப்படி R B I Reserve Bank of India அப்படின்றது சென்ட்ரல் பேங்காக செயல்படுகிறதோ, அதே மாதிரி அமெரிக்காவுடைய சென்ட்ரல் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த Federal Reserve அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஃபெட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதோடைய கவர்னர் வந்துட்டு இப்ப ஒரு ஒரு உரை ஒண்ணு, சிறப்பு உரை ஒண்ணு ஆற்றிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ட்ரம்ப்போடைய இந்த புது வரி கொள்கையால அமெரிக்காவுல விலைவாசி உயர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. சோ ஒரு டீடைல்டா என்ன சொன்னாரு அப்படின்றத ஃபுல்லா பார்க்கலாம். சர்வதேச பொருளாதாரத்தோட நிலையற்ற தன்மை, அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபருடைய இந்த புது வரி விதிப்பு நடவடிக்கைகள், அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பு வந்துட்டு ரொம்ப மந்தமா இருக்கு. சோ இந்த மாதிரி பல்வேறு சூழல்களுக்கு இடையில அமெரிக்காவுடைய மத்திய வங்கியுடைய தலைவராக இருக்கக்கூடிய Jerome powell அவர் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. சோ இவருடைய இந்த அறிவிப்பை வந்துட்டு பல பங்குச்சந்தைகளிலும் சரி, இல்லைன்னா தங்கத்தின் விலைகள்ல கூட மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ Jerome powell அவர்கள் வந்துட்டு அமெரிக்காவுடைய Federal Reserve உடைய தலைவராக அவருடைய லாஸ்ட் ஸ்பீச், அதாவது இந்த ஜாக்சன் ஹால் உரை அப்படின்னு சொல்றாங்க, அங்க வந்துட்டு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. சோ அங்க ஒரு முக்கியமான தகவல்கள் எல்லாம் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, குறிப்பா வர செப்டம்பர் மாசம் வந்துட்டு அமெரிக்கால இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறையலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ வரி விகிதங்கள் குறைக்கப்படும் அப்படின்ற தகவல்களை அவர் வந்துட்டு சிக்னல் பண்ணிருக்காரு. சோ அமெரிக்கால வந்துட்டு வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. சோ Unemployment வந்துட்டு தலைவிரிச்சு ஆடுது. சோ இந்த நிலைமையில எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்றதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ ஆல்ரெடி ட்ரம்ப்புடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சைட்ல இருந்து ரேட் கட்காக ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஒரு நாட்டுல கம்மியா இருக்கணும். கம்மியானா ரொம்ப கம்மியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கூடவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கூட இருந்தா அது வந்துட்டு யாராலையுமே அஃபோர்ட் பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு வட்டி விகிதத்துல யாருமே எதையுமே செய்ய மாட்டாங்க. எந்த எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ்லயும் இன்வெஸ்ட் போயிட்டு பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கம்மியா ரொம்ப இருந்துச்சுனாலும் ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றதுக்காக எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸுமே நடக்காது. ஒரு மாடரேட்டான ரேட் இருக்கணும். சோ இப்ப குறைக்க சொல்லி கவர்மெண்ட் சைட்ல இருந்து ரொம்ப ப்ரெஷர் வந்துட்டு இருக்கு. அப்பதான் நிறைய எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் நடக்கும், எக்கனாமி வந்துட்டு டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்கன் எக்கனாமி இப்ப ரீசெண்டா நடக்கக்கூடிய இந்த போர்களுக்காகட்டும் இது எல்லாத்துக்குமே ஃபைனான்ஸ் பண்ணி ரொம்ப வீக்கா இருக்கு இப்போதைக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ இந்த நிலைமையில ரேட் கட்காக அவங்க ரொம்ப ப்ரெஷர் போட்டுட்டு இருந்த நிலைமையில இப்போ ஃபெட் ரிசர்வ் உடைய கவர்னருடைய அறிவிப்பு வந்துட்டு அவருக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அவர் இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்காவில பணவீக்கம் அதிகரிச்சிருக்கு, அதாவது inflation, சோ விலைவாசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட டாலர் வந்துட்டு வீக்கன் ஆயிருக்கு, அதனால பொருட்களுடைய விலையெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு, காசுக்கு மதிப்பே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது கூடவே வந்துட்டு Unemployment அதிகமா இருக்கு. சோ இது ரெண்டுத்தையும் சமன் செய்யறதுக்கு கண்டிப்பா நாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சுதான் ஆகணும். இப்பதான் விலைவாசிகளை குறைச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த ட்ரம்ப்புடைய டாரிஃப்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ அதிகமாயிடுச்சு இல்லையா, இப்போ எல்லா நாடுகள் மேலையும் முப்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் சைனா மேலெல்லாம் ட்ரிபிள் டிஜிட்ல கூட டாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரி நிலைமையில அங்க இருந்து வரக்கூடிய அந்த இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்துட்டு விலையில அதிகமாயிடுது. அந்த டாரிஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒண்ணுக்கு இப்ப ரெண்டு மடங்கு மூணு மடங்கு விலையில விற்கிறாங்க.
அதனால மக்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் மீது தான் இது வந்துட்டு எதிரொலிக்குது. அப்போ அந்த பிசினஸ் மேனுக்கும் பிரைஸ் அதிகமாகும், அவங்க இன்னும் மக்களுக்கு கொடுக்கும் போது இந்த வேல்யூ அடிஷன் காஸ்ட் எல்லாமே சேர்ந்து மக்கள் வாங்கக்கூடிய அந்த மக்களுடைய பாக்கெட்ஸ்க்கு தான் இது வந்து அடி வாங்குது. சோ இந்த நிலைமை இப்படியே நீடிக்குது, இந்த டாக்ஸ் ரேட் இந்த டாரிஃப் ரேட்ல தான் நாங்க வந்துட்டு ஏற்றுமதி இறக்குமதி செய்ய போறோம் அப்படின்ற பட்சத்துல இதோடைய எஃபெக்ட் வந்துட்டு இன்னும் பின்காலத்துல எப்படி இருக்குமோன்னு நம்மளால கணிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்க போகுது. சோ மக்கள் தான் எண்ட் ஆஃப் the டே அந்த பிரைசஸ் எல்லாம் வந்துட்டு ஏற்க போகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காரு. சோ என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, கடந்த ஒரு எட்டு மாதங்களாகவே அமெரிக்காவுடைய Federal Reserve அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. கவர்னர்ஸ் அவங்களுடைய நாட்டுடைய பிஸ்கல் பிளான்ஸ் பாலிசிஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. கடந்த எட்டு மாதங்களாவே இந்த வட்டி விகிதத்துல வந்துட்டு எந்த விதமான ஒரு மாற்றமும் கொண்டு வரல, ரேட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்டேபிளா இருக்கு அப்படின்ற இந்த நிலைமையில இப்ப அடுத்த மாசம் கூடக்கூடிய இந்த கவர்னர்ஸ் உடைய மீட்டிங்ல கண்டிப்பா ஒரு ரேட் கட்டை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான சிக்னலை தான் அவர் கொடுத்திருக்காரு. சோ இந்த அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்காவுடைய பங்கு சந்தைகள்லாம் வந்துட்டு பாசிட்டிவான முறையில தான் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். சோ தங்கத்தின் விலை உயர்வதற்கான வாய்ப்புகளையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். சோ அமெரிக்காவில இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவதனால இந்தியாவுக்கு ஏதாவது இம்பாக்ட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. இப்போ அங்க வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சிட்டாங்க அப்படின்னா சோ அங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய F P Is, F I Is, அதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அமெரிக்காவில முதலீடு செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாயிடும், அவங்க இன்ட்ரெஸ்ட் கம்மியா கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல. அதனால அமெரிக்காவில இருந்து கேபிட்டல் அவுட்ஃப்ளோ, அதாவது பணம் வந்துட்டு வெளியில வந்து இந்தியாக்குள்ள அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்தியன் எக்கனாமி நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அடுத்த மாசம் Federal Reserve கவர்னர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களுடைய மீட்டிங்ல என்ன சொல்ல போறாங்க, எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க போறாங்க அப்படின்றதான் இப்ப நம்ம எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டியதா இருக்கு. இதோடைய அப்டேட்ஸ் வேணும்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.